வாழ்க வளமுடன். இன்றைய நாள் பதினெட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் இரண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை. நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. ராகுகாலம் பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை. குளிகை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சூரிய உதயம் ஆறு மணி. கரணம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. திதி இன்று மாலை நான்கு பதினொன்று வரை அஷ்டமி, பின்பு நவமி. நட்சத்திரம் இன்று அதிகாலை மூன்று இருபத்தி ஒன்பது வரை ரேகி ரேவதி, பின்பு அஸ்வினி. யோகம் இன்று அதிகாலை மூன்று இருபத்தி ஒன்பது வரை சித்த யோகம், பின்பு அமிர்த யோகம். சந்திராஷ்டமம் இன்று அதிகாலை மூன்று இருபத்தி ஒன்பது வரை பூரம், பின்பு உத்திரம். மேஷராசி நேயர்களே, எதிலும் அனுகூலங்கள் ஏற்படும். மலை வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். பிள்ளைகளின் மூலம் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். வியாபாரத்தில் போட்டி பொறாமைகள் விலகும். வீட்டில் செலவுகள் அதிகமாகும். நினைத்த காரியம் நிறைவேறும். பணியில் கௌரவங்கள் மேலோங்கும். உத்தியோகத்தில் இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். மகிழ்ச்சியான நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். அஸ்வினி அனுகூலங்கள் ஏற்படும். பரணி பொறாமைகள் விலகும். கிருத்திகை நினைத்தது நிறைவேறும். ரிஷபராசி நேயர்களே, வரும் காலம் தொடர்பான சிந்தனைகள் கூடும். குழந்தைகளின் ஆசிர்வாதங்கள் செயல்படுத்துவீர்கள். அலைச்சல்கள் அதிகமாகும். செலவுகளும் கூடும். தேகநலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டங்கள் உருவாகும். வியாபாரத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். மற்ற ஊழியர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. திறமைகள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். கிருத்திகை சிந்தனைகள் கூடும். ரோகிணி விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். மிருகசிரீஷம் வளமான நாள். மிதுனராசி நேயர்களை, குழந்தைகளின் மூலம் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். பணியில் இருந்து வந்த தடைகள் விலகும். எதிர்ப்புகள் விலகும். லட்சியத்தை மேம்படுத்துவீர்கள். பொருளாதாரம் மேலோங்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். மிருகசிரீஷம் வளமான நாள். திருவாதிரை தடைகள் விலகும். புனர்பூசம் ஆர்வம் ஏற்படும். கடகராசி நேயர்களே, நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். தேகநலன் சீராகும். நன்மையான நிலை உருவாகும். இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். முக்கிய விஷயங்களையும் செயல்படுத்துவீர்கள். சொந்த பந்தங்களின் ஆதரவுகள் கிடைக்கும். மனதிற்கு நிம்மதியான நிலை உருவாகும். ஆசைகளை நிறைவேற்றி கொள்வதற்கான சூழ்நிலைகள் உருவாகும். நினைத்த காரியம் நிறைவேறும். பணியில் கௌரவங்கள் கூடும். எடுக்கும் முயற்சிகளில் அனுபவங்கள் அதிகமாகும். வருமானம் கூடும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். புனர்பூசம் கௌரவங்கள் கூடும். பூசம் நிம்மதியான நாள்.
ஆயில்யம் அனுபவங்கள் கிடைக்கும். சிம்மராசி நேயர்களே, தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். எதிர்பார்த்த பொருள் வரவுகள் கிடைக்கும். வியாபாரத்தில் வருமானம் கூடும். உழைப்பிற்கேற்ற முன்னேற்றம் கிடைக்கும். அனுபவங்கள் அதிகமாகும். மனதளவில் தன்னம்பிக்கை ஏற்படும். பணியில் மேன்மைகள் உண்டாகும். முன்னேற்றம் கூடும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். மகம் நெருக்கம் ஏற்படும். பூரம் நிதானம் தேவை. உத்திரம் வளமான நாள். கன்னிராசி நேயர்களே, வீட்டில் மனக்கசப்புகள் வந்து நீங்கும். எதிலும் நிம்மதியான நிலை ஏற்படும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். பெரிய மனிதர்களிடம் நட்புகள் கிடைக்கும். வேகமாக செயல்படுவீர்கள். அலைச்சல்கள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். உத்திரம் மனக்கசப்புகள் நீங்கும். ஹஸ்தம் தடைகள் விலகும். சித்திரை நிதானம் தேவை. துலாம் ராசி நேயர்களே, வேலையில் புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். பிள்ளைகளின் மூலம் குழப்பங்கள் வந்து நீங்கும். எதிராக இருந்தவர்கள் நட்பு வட்டாரத்துடன் மாறுவார்கள். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். எண்ணங்களின் போக்கில் மாற்றங்கள் உருவாகும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வியாபாரத்தில் வருமானம் கூடும். நிம்மதியான நிலை ஏற்படும். கோபத்தை குறைத்து பொறுமையுடன் செயல்படவும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். சித்திரை மாற்றங்கள் ஏற்படும். சுவாதி உதவிகள் கிடைக்கும். விசாகம் நிம்மதியான நாள். விருச்சிகராசி நேயர்களே, வேலை தொடர்பான விஷயங்களில் லாபமான நிலை ஏற்படும். வேகமாக செயல்படுவீர்கள். நினைத்த காரியம் நினைத்த விதத்தில் நிறைவேறும். பணியில் ஆர்வமான நிலை உருவாகும். கடன் சுமை குறைய பெறுவீர்கள். முக்கிய விஷயங்களை செயல்படுத்துவீர்கள். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். மாணவர்கள் படிப்பில் ஆர்வமான நிலை உருவாகும். தன்னம்பிக்கை ஏற்படும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். விசாகம் சிந்தனைகள் கூடும். அனுஷம் ஆர்வம் உண்டாகும். கேட்டை வளமான நாள். தனுசு ராசி நேயர்களே, பணியில் ஆர்வமான நிலை ஏற்படும். லாபமான நிலை உண்டாகும். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். வியாபாரத்தில் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். மனதில் நினைத்த காரியம் நிறைவேறும். லட்சியத்தை மேம்படுத்துவீர்கள். புதுவிதமான அனுபவங்களும் சந்தர்ப்பங்களும் கிடைக்கும். திறமைகளை அதிகப்படுத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். விளையாட்டு தொடர்பான துறைகளில் ஆர்வமான நிலை உருவாகும். போட்டி பொறாமைகள் விலகும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். மூலம் சந்தர்ப்பங்கள் கூடும். பூராடம் ஆதரவுகள் அதிகமாகும். உத்ராடம் வளமான நாள். மகர ராசி நேயர்களே, மனதிற்கு பிடித்தவர்களின் மூலம் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். தாயாரின் தேகநலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. சுற்று வட்டாரத்தில் புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். கடன் சுமை குறைய பெறுவீர்கள். பணியில் லாபமான நிலை உருவாகும். மனக்கசப்புகள் நீங்கும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சந்தர்ப்பங்கள் அதிகமாகும். மனதளவில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். சுபிட்சங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம்.
உத்திராடம் சந்தர்ப்பங்கள் அதிகமாகும். திருவோணம் அனுபவங்கள் கிடைக்கும். அவிட்டம் குழப்பங்கள் நீங்கும். கும்பராசி நேயர்களை தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். எதிலும் யோசித்து செயல்படுவது நல்லது. கடன் சுமை குறைய பெறுவீர்கள். வீடு கட்டும் எண்ணம் மேலோங்கும். உழைப்பிற்கேற்ற முன்னேற்றம் உண்டாகும். பணியில் லாபமான நிலை உருவாகும். மேன்மைகள் ஏற்படும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். அவிட்டம் ஆதரவுகள் கூடும். சதயம் பிரச்சனைகள் தீரும். பூரட்டாதி மாற்றங்கள் ஏற்படும். மீனராசி நேயர்களே, வீட்டில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். ஆர்வமான நிலை உருவாகும். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். பணியில் மாற்றங்கள் ஏற்படும். புதுவிதமான அனுபவங்கள் உருவாகும். மற்றவர்களின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் ஏற்படும். அனுபவங்கள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். பூரட்டாதி மன மனக்கசப்புகள் நீங்கும். உத்திரட்டாதி மாற்றங்கள் ஏற்படும். ரேவதி நெருக்கம் உண்டாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.